வணக்கம் மக்களே, மகிமாவின் தமிழாற்றுப்படைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது வைகுண்ட ஏகாதசியின் பெருமையும் வரலாறும், பரமபதத்தின் வரலாறு சிறப்பு, இதையெல்லாம் நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். இருங்க மக்களே, யூடியூப்பை திறந்தா இன்னைக்கு இதுதான் போயிட்டுருக்கு, நீ வேறையா அப்படின்னு சொல்லிட்டு தயவு செய்து ஆஃப் பண்ணிடாதீங்க. என்னுடைய பாணியில் நான் எனது சில கருத்துக்களை இங்கு சொல்லுகிறேன். அதை பார்ப்பதற்கு முன்பு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சொர்க்கவாசல் திறந்தவுடன் இறைவனை கண்டுவிட்டால் நேராக சொர்க்கத்துக்கு சென்று விடலாம் என்று நிறைய பேர் நினைத்திருக்கிறார்கள். நிச்சயமாக அது கிடையாது. கொலை, கொள்ளை, அடுத்தவன் சொத்துக்கு ஆசைப்படுவது போன்ற நிறைய இந்த மாதிரி வேலைகளை எல்லாம் செய்பவர்களெல்லாம் பரமபத வாசலை பார்த்தவுடன் சொர்க்கத்திற்கு சென்று விடுவார்களா? நிச்சயமாக மாட்டார்கள். பெருமாளே வெளியில் வந்து அவர்களை மிதி மிதி என்று மிதிப்பார். ஒவ்வொருவரின் பாவ செயலுக்கும் நன்மை செயலுக்கும் அவரவர்கள் அவரவர் பிறவியில் அனுபவித்து விட்டுதான் அவர்களுக்கு சொர்க்கமா நரகமா என்பதை அவர்களே தீர்மானித்து கொண்டு வர வேண்டும். இந்த பரமபத வாசலுக்கென்று ஒரு அற்புதமான வரலாறு உண்டு. வாருங்கள், அதை நாம் பார்ப்போம். திருமங்கை ஆழ்வாரை பற்றி அனைவருக்கும் தெரியும். கொள்ளையடித்து கோவில் கட்டியவர், பக்தியில் சிறந்தவர், பாசுரங்கள் பல பாடியவர். அவர் தன்னுடைய பாசுரங்களால் அந்த பரந்தாமனையே பரம ஆனந்தத்தில் ஆழ்த்தியவர். அப்பேற்பட்ட அவருக்கு வரம் கொடுக்க விரும்பிய மகாவிஷ்ணு பெருமாள் அவர் எதிரே தோன்றினார். அதற்கு திருமங்கை ஆழ்வார் என்ன வரம் கேட்டார் தெரியுமா? நாம் என்றால் என்ன செய்வோம்? பீச் ஓரத்தில் ஒரு ரிசார்ட், சின்னதாக ஒரு ஆடி கார், பெரியதாக ஒரு பிஎம்டபிள்யூ, இதெல்லாம் கேட்போம். ஆனால் திருமங்கை ஆழ்வார் என்ன கேட்டார் தெரியுமா? இறைவா, பன்னிரண்டு ஆழ்வார்களில் நம்மாழ்வார் பாடிய அந்த ஆயிரம் பாசுரங்கள் மிகவும் அற்புதமானவை. அந்த ஆயிரம் பாசுரங்களையும் நீங்கள் கேட்க வேண்டும், கேட்டு மனமகிழ்ந்து மக்களுக்கு அருள வேண்டும் என்ற வரத்தை கேட்டார். தன்னுடைய பாசுரங்களை கூட அவர் கேட்க வேண்டும் என்று அவர் கேட்கவில்லை. இந்த சுயநலமற்ற பக்தியை பார்த்த பரந்தாமனோ, சரி, நான் நம்மாழ்வாரின் அந்த ஆயிரம் பாசுரங்களையும் கேட்கிறேன், அதை எந்த நாளில் நான் கேட்க வேண்டும் என்பதையும் நீயே சொல்லிவிடு பக்தா என்று கூறுகிறார். அதற்கு திருமங்கையாழ்வார், மார்கழியில் ஒரு பத்து நாள் நீங்கள் அந்த பத்து நாளில் ஒரு நாள் நூறு பா பாசுரங்கள் வீதம் பத்து நாளில் ஆயிரம் பாசுரங்களை கேட்டு ஆனந்தத்தில் மகிழ்ச்சியில் திளைத்து வரும் பக்தர்களுக்கு அருள்பாலிக்க வேண்டும் என்று கூறுகிறார். நம்மாழ்வாரின் அந்த ஆயிரம் பாசுரங்களை கேட்கக்கூடிய அந்த பத்து நாட்கள் தான் ராப்பத்து என்று அழைக்கப்படுகிறது. இது இங்கே நடந்து கொண்டிருக்கும் அதே வேளையில் இன்னொரு பக்கம் இன்னொரு மிகப்பெரிய பக்தர் ஒருவர் இறைவனை நோக்கி வரம் வேண்டி காத்திருக்கிறார். அவர்தான் நாதமுனி சுவாமிகள். அவரும் இறைவனை பார்த்து, பரந்தாமா, இது போன்று நம்மாழ்வாரின் ஆயிரம் பாசுரங்களை மட்டுமே கேட்கிறீர்களே, ஆழ்வார்களெல்லாம் எழுதிய அனைத்து பாசுரங்களையும் நீங்கள் கேட்க வேண்டும் அல்லவா? அதற்காகவும் நீங்கள் நாள் ஒதுக்கி அந்த மீதம் இருக்கும் ரெண்டாயிரத்தி சொச்சம் பாடல்களையும் நீங்கள் கேட்க வேண்டும். நாலாயிரம் பாடல்களையும் நீங்கள் கேட்டால்தான் முழுமை பெறும் என்று வேண்டுகிறார். இந்த பக்தர்களின் அன்பு தொல்லையில் மிகவும் அகமகிழ்ந்து போன பரந்தாமனோ, சரி, இந்த மூணாயிரம் பாசுரங்களையும் நான் எப்பொழுது கேட்க வேண்டும் என்பதையும் நீயே கூறிவிடு என்று கேட்கிறார். அதற்கு நாதமுனி சொல்கிறார், பகல் பத்து என்ற அந்த பத்து நாட்களில் மீதம் இருக்கும் பாசுரங்களையெல்லாம் நீங்கள் கேட்டருள வேண்டும் என்று கூறுகிறார். அப்படியே ஆகட்டும் என்று கூறி மறைகிறார் பெருமாள். இப்படியே ராப்பத்து பகல் பத்து முழுவதும் பாசுரங்களையெல்லாம் கேட்டு அகமகிழும் இறைவனுக்கு அந்த மார்கழி மாதத்தில் மிகவும் விசேஷமானது அந்த பத்து நாட்களில் வரும் பத்தாவது நாள்தான். அன்றுதான் மக்கள் மிகுதியாக கூடி இறைவனை வணங்கி வழிபட்டு செல்லுவர். ஏனெனில் அந்த பத்தாவது நாளுக்கும் ஒரு அற்புதமான வரலாறு உண்டு. பராசரப்பட்டர் என்பவரை கேள்விப்பட்டிருப்பீர்கள். அந்த பராசரப்பட்டர் மிகவும் பக்திமயமானவர், அன்பு செலுத்துவதில் அரியதாய் நிற்பவர். அவர் எப்பொழுதும் தாயாரையே நினைத்து கொண்டிருப்பார். தாயாரின் சன்னதியிலேயே இருப்பார். அவர் பெருமாளின் சன்னதிக்கே வந்து போக மாட்டாராம். ஏனெனில் பெருமாள் எந்த நேரத்தில் பகைவர்களை அழித்து கோபமாக இருப்பாரோ, எந்த நேரத்தில் பக்தர்களை பார்த்து சாந்தமாக இருப்பாரோ என்று தெரியாதாம். இந்த குழப்பத்திலேயே இறைவனிடம் செல்வதற்கு பயந்து கொண்டு தாயாரிடமே இருப்பாராம். அன்னை அன்பின் வடிவமானவள் அல்லவா? அதனால் அவரிடமே அவருடைய சன்னிதானத்திலேயே தன் அன்பு தொண்டை செய்து வந்தாராம். ஒரு நாள் பரந்தாமன் என்ன செய்கிறார்? தாயாரை அழைத்து, இது என்ன, உனக்கு மட்டும் அந்த பராசரப்பட்டர் இப்படி விழுந்து விழுந்து சேவை செய்கிறார், என்னிடம் வரவே மாட்டாரா என்று கேட்டதற்கு, நீங்களாயிற்று உங்கள் பக்தனாயிற்று, இதில் என்னை ஏன் இழுக்கிறீர்கள் என்று கேட்டதற்கு, சரி, நான் இன்று பராசரப்பட்டரிடம் ஒரு சின்ன விளையாட்டு விளையாடுகிறேன், நீ பொறுமையாக அதை பார்த்து கொண்டு இரு, நடுவில் புகுந்து ஆட்டத்தை கலைத்து விடாதே என்று கூறிவிட்டு ஒரு யோசனை சொல்கிறார் தாயாரிடம். நான் இப்பொழுது உன்னது உருவில் உன்னை போல் வடிவெடுத்து உன்னுடைய சன்னிதானத்தில் நான் நின்று கொள்கிறேன். பராசரப்பட்டர் இன்று எனக்கு சேவை செய்யட்டும், நீ உன்னிடத்தில் வராமல் வேறிடத்தில் நின்று கொண்டு வேடிக்கை பார் என்று கூறுகிறார். இதை கேட்டதும் தாயாரும் ஒத்துக்கொண்டு தனியே நிற்கிறார். இப்பொழுது தாயாரின் சன்னதியில் பெருமாள் தாயாரை போன்று வடிவெடுத்து நின்று கொண்டிருக்கிறார். பராசரப்பட்டரும் பக்தி மிகுதியால் அவருக்கு எல்லா அலங்காரமும் அபிஷேகமும் எல்லாம் பண்ணியவுடன் தாயாரின் அழகை திருவடியிலிருந்து கண்டுகளிக்கிறார். திருவடியிலிருந்து அப்படியே பார்த்து கொண்டே வர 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 அப்படியே அந்த அழகில் பூரித்து போகிறார். பின்பு தாயாரின் கண்ணை பார்த்தவுடன் திடீரென்று அவருக்கு ஒரு விஷயம் தோன்றுகிறது. சிறிது அதிர்ச்சி அடைகிறார். என்னது இது? தாயாரின் கண்கள் வேறு மாதிரி இருக்கிறதே, ஒரு கண்ணில் கோபமும் ஒரு கண்ணில் சாந்தமுமாக இருக்கிறதே, தாயார் எப்பொழுதுமே இப்படி இருந்தது கிடையாதே என்று அவர் யோசித்துக் கொண்டிருக்கும் பொழுதுதான் அவருக்கு தெரிய வருகிறது. ஓ, இது கமலக்கண்ணன் அல்லவா? பகைவரை வீழ்த்தும் அந்த ஒரு கண்ணில் கோபமும் பக்தரை மகிழ்ச்சியில் ஆழ்த்தும் அந்த இன்னொரு கண்ணில் சாந்தமுமாக நிற்பது பெருமாளே அல்லவா என்று கையெடுத்து கும்பிட்டு கண்ணீரோடு பெருமாளின் திருவடியில் வீழ்கிறார். இதை கண்டவுடன் பெருமாளும் பராசர பட்டரை பார்த்து, பக்தா, உன்னுடைய சேவைக்காக தான் நான் இங்கே வந்தேன். உன்னுடைய பக்தியையும் சேவையையும் பார்த்து அகமகிழ்ந்தேன் என்று கூறி அவரை ஆறத்தழுவி கொண்டாராம். ஒரு பக்தனுக்காக பெருமாளே, இறைவனே இவ்வளவு தூரம் இறங்கி வருவது பக்திக்காக மட்டுமே, அன்புக்காக மட்டுமே என்பதை நாம் உணர வேண்டும். இவ்வாறுதான் அந்த பத்தாவது நாளுக்கான சிறப்பு வரலாறாக கூறப்பட்டுள்ளது. இந்த பத்தாவது நாளில்தான் பெருமாள் தாயாராக உருவம் கொண்டு பராசரப்பட்டருக்கு அருளி செய்தது என்பதற்காக இந்த பத்தாவது நாள் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. வாருங்கள் மக்களே, இப்பொழுதுதான் சொர்க்கவாசல் திறப்புக்கான அந்த அகச்செய்தியை நாம் பார்க்க வேண்டும். சொர்க்கவாசல் என்பது நம் உள்ளம்தான். அந்த உள்ளத்துக்குள்ளே இறைவன் இருக்கிறார். அந்த உள்ளத்தின் வாசற்கதவை திறப்பது எது? நம்முடைய நேர்மையான ஒழுக்கமான உயர்ந்த பக்தியும் தொண்டும் அன்பும் இறைவன் மேல் நாம் கொண்டுள்ள தீரா காதலும் தான் அந்த உள்ளம் என்னும் சொர்க்கவாசலின் கதவை திறக்கும் சாவி. அந்த சாவியை போட்டு நாம் திறக்கும் பொழுது நம் உள்ளத்துக்குள் இருக்கும் கடவுளை நித்திய தரிசனமாக ஆழ்ந்த ஆனந்த ரூபத்தில் கண்டு ரசிக்கலாம். அப்படி நாம் ரசிக்கும் பொழுதுதான் நமக்கு சொர்க்கம் கிடைக்கும், உண்மையான அந்த இறைவனின் பரம பதம் கிடைக்கும். இதுதான் வன் கோவிலின் கதவு திறந்தவுடன் உள்ளிருந்து பெருமாள் காட்சி தரும் ஒரு அகக்காட்சி புறக்காட்சி என்று சொல்லப்படுகிறது. இதை முழுமையாக உணராமல் எல்லா விதமான தீய செயல்களையும் செய்துவிட்டு பரமபதவாசலை கண்டுவிட்டால், பரந்தாமனை கண்டுவிட்டால் உடனே நமக்கு சொர்க்கம் கிடைத்துவிடும் என்னும் மூட நம்பிக்கையால் அலையும் சிலருக்கு இந்த விஷயம் புரிபடாது, பிடிபடாது. இதையெல்லாம் உணர்ந்து நாம் நம் வாழ்க்கையை ஒழுக்கமாகவும் நேர்மையாகவும் அன்பாகவும் பக்தியாகவும் வாழத் தொடங்கினால் பரமபத வாசலை தேடி நாம் போக வேண்டாம், பரமனே நம் வாசல் தேடி வருவார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோவை முழுமையாய் பார்த்த அனைவருக்கும் நன்றி. வணக்கம்.